வணக்கம் நண்பா! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம கையில ஒரு XINUO அப்படின்னு சொல்ற ஒரு டிவைஸ் வந்திருக்கு. இது வந்து என்னன்னா, ஜிபிஎஸ் மேப் 2 இருக்கக்கூடிய ஒரு செட். இப்போதைக்கு நமக்கு ஃபீல்டுல இருக்கிறது என்ன, கார்மின் ஜிபிஎஸ் 580 தான் எல்லாருமே யூஸ் பண்றோம். பட் என்னன்னா, அதோட ஸ்டாக், அதோட புரொடக்டிவிட்டி வந்து நின்றுச்சு. அதனால இப்போதைக்கு அதோட பிரைஸ் கூடுனனால அதுக்கு மாற்று செட்டா இந்த செட்ட வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சைனா செட்டு தான். பிராண்ட் வந்து XINUO அப்படின்னு சொல்றது ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலா இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றது தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இத பத்தி நம்ம ஃபுல்லாவே பார்க்க போறோம். என்னன்னா, ஒரு அன்பாக்ஸ் வீடியோ தனியா பார்க்க போறோம். அதுக்கப்புறம் இதுல வந்து என்ன நல்ல விஷயம் இருக்கு, என்ன கெட்ட விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட் வீடியோ. அதுக்கப்புறம் இந்த செட்டை எப்படி பயன்படுத்துறது, எவ்வளோ வகையான செட்டிங்ஸ் இருக்கு, இத வந்து கரெக்ட்டா அக்யூரஸியா இருக்கா, இன்னும் நமக்கு டைம் கிடைச்சா இந்த ஜிபிஎஸ்ஸையும் கார்மின் ஜிபிஎஸ்ஸையும் கம்பேர் பண்ணி எது வந்து அக்யூரசி நல்லா இருக்கு, எது வந்து கரெக்ட்டா அந்த பேரிங் நம்பர், கோர்ஸ் நம்பர் இதெல்லாம் கரெக்ட்டா காட்டுது, எப்படி சேட்டலைட்டோட அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். ஸோ ஜிபிஎஸ் மேப்பு, ஸோ இந்த செட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்டென்ட், இந்த செட்டு வாங்கினா இதுக்குள்ளே என்னென்ன மெட்டீரியல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்கலாம். அதனால இந்த செட்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்து இந்த செட்டில் என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிறேங்க நண்பா. சரி, இப்போதைக்கு நம்ம வந்து இந்த செட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து பார்த்துருவோமா? ஸோ வெளியவே உங்களுக்கு வந்து பிராண்டோட நேம் வந்து வந்துருச்சு, XINUO and marine equipments. இது வந்து என்னென்னா 608, அதாவது 608. இதுலேயே 608Sன்னு வந்துச்சுன்னா உங்களுக்கு என்னென்னா AISஓட சப்போர்ட்டும் இருக்குது. பட் இது வந்து AIS இல்லாமல் தான், ஏன்னா மோஸ்ட்லி எல்லாருமே யூஸ் பண்ண மாட்டோம்ல, இருக்காதான். ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிடுவோம் ஓகேங்களா? ஓப்பன் பண்ணி என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். நம்ம ஓப்பன் பண்ண உடனே ஃபஸ்ட்டாக வந்து செட் இருக்குது ஓகேங்களா? இதை நான் அப்புறம் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து காட்டுறேன். தெரியுதா? XINUO அப்படின்னு சொல்கிற இன்ஃபர்மேஷன் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் இதை தவிர்த்து வேறு என்னென்னலாம் இந்த செட்டில் வந்து அவைலபிள் இருக்குது, அதாவது என்னென்ன டேட்டா கேபிள் இருக்கா, இல்லை வேறு பவர் கார்டு இருக்கா அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஸோ செப்பரேட்டாக ஒரு பாக்ஸ் கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டாக இருக்கிறது என்னென்னா பவர் கார்டு இருக்குது. தெரியுதா? 2 பின் பவர் கார்டு நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் மற்றபடி எதுவும் இல்லை. 2 பின் தெரியுதுங்களா? நார்மலாக ஒரு கார்மின் பின் மாதிரியே கொடுத்துருக்காங்க. 2 மீட்ரு வயர் இருக்குது. அதிலே மென்ஷன் பண்ணியிருக்கா 2.0 M அப்படின்னு. ஸோ 2 மீட்ரு நார்மலாக கருப்பு சிவப்பு ஒரு பியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பவர் கார்டு. ஓகே, இதை தவிர்த்து வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். இது வந்து அன்பாக்ஸ் வீடியோ தான். நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. ஏன்னா இது சம்மந்தமாக பல வீடியோ கொடுக்க போகிறோம். அடுத்து வந்து நமக்கு ஆண்டனா இருக்குது ஓகேங்களா? உங்களோட பிராண்ட் வந்து இன்சர்ட் பண்ணியே இருக்குது.
Okay, so white colour cable. நார்மலாக நம்ம கார்மின் புர்னோவில் எப்படி வருமோ அதே கேபிள் தான். இதெல்லாம் ஏதாவது பிரச்சனை வந்தாலும் நம்ம ஈஸியாக வந்து மாற்றிக்கிடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. சரிங்களா? 8 மீட்ரு கேபிளோட கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ பவர் கார்டு வந்து 2 மீட்ரு, இது வந்து 8 மீட்ரு கேபிளோட இந்த ஆண்டனா வந்து வருது. ஓகேங்களா? ஸோ மாடல் நம்பரும் பார்த்தீங்கன்னா GP80 அப்படின்னு சொல்கிறத போட்டிருக்காங்களா? ஸோ -08னா 8 மீட்ரு கேபிளோட அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். எக்ஸ்டர்னல் ஆண்டனா இருக்குது, இன்டர்னல் ஆண்டனா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்கிறத செட்டை நம்ம யூஸ் பண்ணும்போது பார்க்கலாம். இப்போதைக்கு ஜஸ்ட் அன்பாக்ஸ் வீடியோ. ஓகேங்களா? அடுத்த கண்டென்ட் என்ன இருக்குது? ஓகே, ஒரு மவுண்டு கொடுத்துருக்காங்க. அதாவது இது வந்து ஆண்டனால நம்ம கொடுத்து எடுக்கிறது, தெரியுதா? ஸோ ஆண்டனால இன்சர்ட் பண்ணுறதுக்கானது. எக்ஸ்டர்னலாக நமக்கு வந்து கொஞ்சம் எனக்கு லென்த்து தேவை அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக கொடுத்துருக்காங்க. தெரியுதா? லாக் ஆகிட்டு ரொட்டேட் ஆகிட்டு இருக்குது. நமக்கு எங்கே தேவையோ நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஹோஸ் போடுவோம்ல, அந்த ஹோஸ் அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக அனலைஸ் பண்ணியிருக்காங்க. இதுவரையும் உள்ள எல்லா ஜிபிஎஸ்ல என்னென்ன வந்து ட்ராபேக் இருக்குது அப்படின்னு சொல்கிறத அனலைஸ் பண்ணியே கொடுத்த மாதிரி இருக்குது. சரியா? ஏன்னா சைனா சும்மாவா, அவங்க எப்போதுமே டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான். அது மாதிரி ஏதாவது ஒரு ஒரிஜினல் இருக்குன்னா அவங்கள மாதிரி உடனே ரெடி பண்ணவும் முடியாது. அடுத்து ஒரு கேபிள் இருக்குது பாருங்கள். இது வந்து NMEA cable 1.2 metre. சரியா? இது எதுக்காகனா நார்மலாக ஐக்கம் கனெக்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் நம்ம லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணி நம்மளோட பவரை வந்து டேட்டா வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இந்த மாதிரி பல யூஸ் பண்ணலாம். நம்ம மீனவர்கள் யூஸ் பண்ண மாட்டோம். இந்த கார்மீன்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க கலரில் வரும். கார்மீன் புர்ணம் எல்லாத்துலேயும் நம்ம கருப்பு சிவப்பு எடுத்துகிட்டு மற்ற எல்லாத்தையும் வெட்டி விட்டுருவோம். அதே மாதிரி தான் நமக்கு அதிகமாக யூஸ் ஆகாது. இப்போ நான்னா எனக்கு யூஸ் ஆகும். நான் கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணி இதோட சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுறது, டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இந்த மாதிரி பர்சன் வந்து இதை பயன்படுத்தலாம். நார்மலாக நம்ம ஃபிஷர்மேன்ஸ் இந்த கேபிளை வந்து யூஸ் பண்ண மாட்டோம். சரிங்களா? இப்போதைக்கு இருந்த ஐட்டத்தை எல்லாம் எடுத்தாச்சு. அடுத்து என்ன இருக்குது? ஓகே, ஸ்க்ரூஸ் கொடுத்துட்டாங்க, தேவையான ஸ்க்ரூஸு. அடுத்து வந்து ஸ்டாண்ட் இருக்குது. நல்லா லென்த்தாக இருக்குங்க. ஏன்னா செட்டு வந்து 7 இன்ச்சு ஸ்க்ரீனு, நல்லாவே பெருசாக இருக்கும். அதுக்காக அதோட ஸ்டாண்டுமே நல்லா இருக்குது. டியூரபிலிட்டி நல்லா இருக்குங்க. தெரியுதுல? ஸோ நல்லா கொஞ்சம் ரொம்ப ஹெவியான மெட்டீரியல் இல்லை, லைட் மெட்டீரியல், பட் ஓகே ஃபைனாக இருக்குது. நம்மளோட ஹெவி யூசேஜுக்கு உடையிறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. பட் நார்மலாக ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க, நல்லாவே இருக்குது. ஜஸ்ட் நாப் டைப் தான். அப்போ நாப் கிடக்கணும் இருக்குது. 2 நாஃப் வந்துருச்சு. சரிங்களா? ஸோ ஒன்று வந்து இங்கே, ஒன்று வந்து இந்த சைடு. ஸோ அதுக்காக 2 நாஃபு ஸ்டாண்ட் எல்லாமே வந்துருச்சு. மற்றபடி செட்டில் இன்னொரு ஸ்க்ரூவும் கிடக்கு.
மொத்தம் 2 வகையான ஸ்க்ரூ இருக்கும். ஒன்று வந்து ஆண்டனாவுக்கு இருக்கும். ஒன்று வந்து இந்த இருக்குல்ல, இந்த ஸ்டாண்டு 4க்கு வந்துமே நமக்கு வந்து ஸ்க்ரூஸ் கொடுத்தாங்க. அதனால எதுவும் வாங்க தேவையில்லை. எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு கேட்லாக் மட்டும்தான் இருக்குது. கேட்லாக்கு நார்மலாகவே நமக்கு என்னென்ன இன்ஃபர்மேஷன் தேவையோ அந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் நெட்டில் பார்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் கேட்லாக்லேயும் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம இந்த செட்டு கூட இருந்த எல்லா அக்சசரிஸும் பார்த்தாச்சு. இப்போதைக்கு செட்டையே பார்த்துருவோம். ஓகே, ஜைனோ ஜஸ்ட்டு இந்த செட்டோட ஒரு அவுட்டர் லுக்கு பார்த்துக்கிறோங்க. ஓகேங்களா? ஸோ டிசைன் நல்லா இருக்குது. XINUO ஓகேங்களா? அந்த டிசைனை வந்து அவங்களோட லெட்ரு எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறது தெரியுது. நார்மலாக பட்டன்ஸ் கொடுத்துட்டாங்க. மெனு ஒவ்வொரு பேஜாக போகிறது, வெளியில் வர்றதுக்கு கிளியரு, நேவிகேஷன் பட்டனு, உள்ளே போகிறது, என்ட்ரு 1 2 3. இதிலே வந்து பாருங்கள், ஜூமுக்கு வந்து இன்னு அவுட்டு இந்த மாதிரி செப்பரேட் பட்டன் இல்லாமல் 1லேயும் 3லேயும் கொடுத்துருக்காங்க. எல்லா பட்டன்லேயும் நம்பர், அதாவது ஷார்ட்கட்டும் இருக்குது. வே பாயிண்ட்டு, ரூட்டு, மார்க்கு, அதுலேயே நம்ம நேம் எழுதுறதுக்கானதும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஸ்டாரு, ஹேஸு பட்டன் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி மார்க்குக்கு நமக்கு வந்து கோட்டு தனியாக கொடுத்துருக்காங்க. மோப்புக்கு தனியாக பட்டன் கொடுத்துட்டாங்க. பவர் பட்டன் கொடுத்தாச்சு. ஓகேங்களா? அடுத்து இங்கே ஒரு ஸ்லாட் இருக்குது. இந்த டோரை ஓப்பன் பண்ணலாம். மைக்ரோ எஸ்டி கார்டு. பட் இது வந்து என்னென்னா இந்த செட்டு மைக்ரோ எஸ்டி கார்டு இல்லாமல் தான் வருது. வெறும் செட்டு மட்டும் தான் வருது. சரிங்களா? நமக்கு தேவைன்னா அடிஷ்னலாக வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறணும். இங்கே வந்து யூஎஸ்பி கொடுத்துட்டாங்க. யூஎஸ்பி மூலியமாக என்ன பண்ணலாம்னா நம்ம ஒரு சாஃப்ட்வேர் அப்டேட்டு இந்த மாதிரி எல்லாமே வந்து அந்த யூஎஸ்பியில் வந்து பண்ணிக்கிறலாம் நார்மலாகவே. ஸோ செட்டோட அவுட்டர் லுக்கு பார்த்துக்கிறோங்க. 7 inch screen, GPS chart plotter அப்படின்னாவே என்னென்னா ஜிபிஎஸும் இருக்கும், மேப்பும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறது. இது வந்து என்னென்னா ஆண்டனாவுக்குள்ளது. இது நான் சொன்னேன்ல அந்த என்எம்ஏ கேபிள், அந்த கேபிள். இது வந்து பவர் கார்டு. ஓகேங்களா? இது வந்து கிரவுண்டு. இப்போ வந்து 608 வாங்கியிருக்கோம். இதுவே 608S வாங்கினா இங்கே நமக்கு வந்து ஏஐஎஸோட ஆண்டனா வரும். இங்கே வந்து ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் டிசைன் வைஸ் எதுவுமே சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி இதே டிசைனில் பல செட்டு வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ ஏஎஸ்லேயே ரொம்ப செட்டு வந்துருச்சு. சன்ஹாங் வந்துருச்சு. ரொம்ப மாடல் இருக்குங்க இந்த மாடலில். ஸோ இந்த மாடல் புதுசு இல்லை. ஒரு கார்மின், புருனோ எல்லாத்தையுமே கேதர் பண்ணி போட்டிருக்காங்க. பட் இது வந்து அக்யூரசி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் இதோட மெயின் மேட்ரே இருக்குது. அது மாதிரி மேப்பும் தெளிவாக இருக்கணும். 580 அளவுக்கு மேப்பு தெளிவாக இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா இவங்க வந்து மேப் இல்லாமல் தான் தந்திருக்காங்க. இன்டர்னலாக மேப் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்னல் மேப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுமே பார்க்கலாம். அடிஷ்னலாக நம்ம மேப் வாங்கியுமே செக் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இப்போதைக்கு அவுட்டர் லுக் எல்லாத்தையுமே ஃபுல்லாக நீங்களே பார்த்துக்கிறோங்க. இப்போதைக்கு இந்த வீடியோவில் இந்த செட்டு வாங்கினா உள்ளே என்னென்ன கண்டென்ட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுமே சொல்லிட்டேன். மார்க்கெட் ப்ரைஸில் 25லேருந்து 28 வரைய வருது. இது வந்து வேறுபடலாம், ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ரேட்டு மாறுபடலாம். இது வந்து நான் வந்து சும்மா தோராயமாக சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஸோ அன்னைக்கு என்ன ரேட்டோ தாராளமாக நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன். மேட் இன் சைனா. சரியா?
ஆஃப்கானது எல்லா டீட்டெயிலுமே தெளிவாக கொடுத்தாச்சு. சரியா? ஸோ இப்போதைக்கு அன்பாக்ஸ் வீடியோவில் என்னென்ன இருந்துச்சுன்னு தெரிஞ்சிருக்கும். சரி, இப்போதைக்கு நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்னா, செட்டை வந்து அவுட்டர் லுக்கு பார்த்தாச்சு, அன்பாக்ஸ் பார்த்தாச்சு, உள்ளே என்னென்ன மெட்டீரியல் இருந்துச்சுன்னு பார்த்தாச்சு. ஒரு செட்டை ஆன் பண்ணால் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுமே கண்டிப்பாக ஒரு அன்பாக்ஸ் வீடியோவில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் நம்ம வீடியோஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஜஸ்ட் ஆன் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த பேஜஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து காட்டிடுறேன். ஃபஸ்ட்டு எல்லா ஜிபிஎஸ்லேயும் வர்ற மாதிரி வார்னிங் வருது. அதாவது எங்களோட தான் நீங்கள் முழுமையாக நம்பி இருக்கக்கூடாது. இது வந்து ஒரு டிவைஸ் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் ஒரு வகையான வார்னிங் வரும். நம்ம வந்து இப்போ என்ட்ரு கொடுத்து உள்ளே போகணுன்னு என்ன வருது? ஜிபிஎஸ். ஓகேங்களா? ஸோ ஜிபிஎஸ்ஸை பொறுத்தவரை இதில் வந்து இன்டர்னல் அண்ட் அதுக்கப்புறம் எக்ஸ்டர்னல் ரெண்டுமே இருக்கிறதா தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ செட்டிங்ஸில் போய் நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். இந்த லொக்கேட் செட்டிங்ஸில் GNSS source. ஓகேங்களா? இது வந்து இன்டர்னலும் இருக்குது, எக்ஸ்டர்னலும் இருக்குது, ஆட்டோ போட்டிருக்கு. ஸோ இப்போ நான் ஆட்டோவில் போட்டிருக்கேன். எதுக்காகனா அது இன்டர்னலாக இருந்தாலும் சரி எக்ஸ்டர்னலாக இருந்தாலும் அதுவாகவே கணக்கு பண்ணி எடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்போ ஆட்டோவில் போட்டிருக்கோம். சேட்டலைட் பிடிக்கிறத நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சேட்டலைட் இதுவரையும் ஒன்றுமே பிடிக்கல, ஒரு ஜிபிஎஸ் சிக்னல் கூட கிடைக்கல. ஜிபிஎஸ் கிடைச்சா இங்கே வந்துடும், பிடிஎஸ் கிடைச்சா இங்கே வந்துடும். ஓகேங்களா? எதுவுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் என்னென்னா இதில் வந்து எப்படி பேஜஸ் வருது அப்படின்னு சொல்கிறத காட்டிடுறேன். ஒரு பேஜ் கிளிக் பண்ணால் standard chart view, pure chart view, simple chart view, அதுக்கப்புறம் AIS செயிலிங்கு, அதுக்கப்புறம் இது வந்து சேட்டலைட்டு, அடுத்த பேஜில் 3D, அதுக்கப்புறம் காம்பஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு பேஜாக வருது. சரிங்களா? ஸோ பேஜஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. காம்பஸோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் என்னென்னா சேட்டலைட் பிடிச்ச பின்னாடி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து நம்ம பார்க்கணும். இது ஜஸ்ட் உங்களுக்கு வந்து இந்த வியூ காட்டுறதுக்காக தான் நான் கொண்டு வந்தேன். எப்படி எப்படி இருக்குன்னு ஜஸ்ட்டு பார்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் உள்ள உள்ள எல்லா இன்ஃபர்மேஷனையும் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆல்ரெடி சொன்னேன்ல, ஜூம் இன் அவுட்டு தெரியுதா? இது வந்து ஜூம் வந்து உள்ளே போகிறது, இது வந்து வெளியில் வர்றது. இங்கே வந்து கிலோமீட்டர் மாறுதா? 200, 400. இங்கே வந்து பாருங்கள் 1.5 கிலோமீட்டர் இந்த மாதிரிலாம் வந்துடுது. அதே மெனு கொடுத்தோன்னா மெனுவில் செட்டிங்ஸ் வந்துடும். ஓகேங்களா? இது வந்து பேஜஸில் பேஜஸ் வரும். இதுதான் வந்து நார்மலாக இருக்கிற ஒரு வியூ பாயிண்ட். அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இதில் வந்து நான் காட்டியிருக்கேன். உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இது சமமான பியூர் இன்ஃபர்மேஷனை ஒவ்வொரு வீடியோவில் தனித்தனியாக கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு நமக்கு ஜிபிஎஸ் கிடச்சிருச்சான்னு பார்ப்போம். ஒன்றுமே கிடைக்கல இன்டர்னலு. சரி, எக்ஸ்டர்னலே மாட்டி பார்த்துருவோமா? இப்போதைக்கு நம்ம கையில் எக்ஸ்டர்னல் ஆண்டனா இருக்குது, அதை மாட்டி பார்ப்போம். நான் இதுவரையே சுத்தமாக கிடைக்கல. இவ்வளோ நேரத்துக்கு அட்லீஸ்ட் கிடச்சிருந்தேன். ஏன்னா நம்ம வெளியே தான் இருக்கோம், உள்ளேலாம் இல்லை. வெளியே அவுட்டரில் தான் வச்சு நான் வந்து டெஸ்ட்டே பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆண்டனாவை மாட்டிடும். ஒருவேளை சும்மா இன்டர்னல்னு கொடுத்துருக்காங்களா, இன்டர்னல் இல்லாமல் இருக்கா என்னன்னு சொல்கிறத சரியாக வந்து அவங்க கேட்லாக்லேயும் மென்ஷன் பண்ணலை. சரிங்களா? ஸோ இப்போதைக்கு நம்ம எக்ஸ்டர்னல் ஆண்டனா வந்து போட்டாச்சு. எக்ஸ்டர்னல் ஆண்டனா கனெக்ட் பண்ணியாச்சு. ஆண்டனா பக்கத்துலேயே இருக்குது. இதையுமே ஜஸ்ட் வெளியே தான் வச்சுருக்கோம் தெரிகிற மாதிரி. இப்போ நமக்கு எவ்வளோ சிக்னல் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதையுமே பார்த்துடலாம். ஏன்னா ஜிபிஎஸ் சிக்னல் இல்லாமல் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது. இந்த இடத்துல வர ஆரம்பிச்சிடணும், எதுவும் வரலை. பார்ப்போம். செட்டிங்ஸ், ஜிபிஎஸ் இன்னுமே 0 தான் இருக்குது. மெனுவில் போயிட்டு மறுபடியும் செட்டிங்ஸ் பார்ப்போம். செட்டிங்ஸ், அதுக்கப்புறம் லொக்கேட் செட்டிங்ஸ், லொக்கேட்டில் ஆட்டோவில் இருக்குது. சும்மா எக்ஸ்டர்னல் போட்டுருவோம். ஏன்னா இப்போதைக்கு நம்ம எக்ஸ்டர்னல் ஆண்டனா தான் போட்டிருக்கோம். எக்ஸ்டர்னலில் போட்டாச்சு. வெளியில் வந்துடுவோம். வெளியில் வந்துட்டு பார்க்கலாம் சேட்டலைட் பிடிக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இதுவரையவே பார்த்துருக்கீங்க, ஒன்றுமே பிடிக்கல, 0 தான் இருக்குது. சரிங்களா? நம்ம வந்து ஆண்டனாவுமே பக்கத்துலேயே தான் வச்சுருக்கோம். ஆண்டனாவுமே ஓரளவு ஸ்கை தெரிகிற மாதிரி தான் இருக்குது. வெளியில் இருக்குது. வெளியில் இருந்தாவே அட்லீஸ்ட் ஒன்றாவது கிடச்சிடணும். ஃபுல்லாக கிடைக்கலனாலும் இன்னுமே நமக்கு சேட்டலைட் கிடைக்கல. நான் இவ்வளோ டிலே இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ எக்ஸ்டர்னல் ஆண்டனா போட்டு இன்னும் கிடைக்காம இருக்கே. My God. Okay, இதுவரையே நமக்கு வந்து கிடைக்கல. ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் வந்து நம்ம அன்பாக்ஸ் வீடியோஸ் வந்து பார்த்துருக்கோம். அதில் வந்து உள்ளே என்னென்ன கண்டென்ட் இருந்துச்சு, எப்படி பேஜ் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறத பார்த்தோம். இப்போதைக்கு இந்த செட்டில் நம்ம ஆண்டனா மாட்டியிருக்கோம், பட் கிடைக்கல. பட் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிடுவோம். ஆண்டனாவோட டெஸ்ட்டே தனியாகவே நான் போடுறேன். சரிங்களா? அதாவது வெளியில் வச்சு இன்டர்னல் ஆண்டனா கிடைக்குதான்னு பார்ப்போம். அப்படி கிடைக்கலையா, எக்ஸ்டர்னல் எவ்வளோ நேரம் கழிச்சு கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறதையுமே செப்பரேட்டாக நம்ம வீடியோ இருக்கலாம். ஏன்னா இவ்வளோ நேரத்துக்கு கிடைச்சிடணும். கிடைக்கலன்னு சொல்லும்போது இந்த வீடியோவை நம்ம ரொம்ப லென்த்தியாக கொண்டு போக முடியாது. ஆண்டனாவோடது செப்பரேட்டாக ஒரு வீடியோ தரேன். ஸோ இதுவரைய வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா இந்த செட்டை பற்றி நம்ம பல வீடியோஸ் வந்து போட போகிறோம். சரிங்களா? ஸோ இதுவரையே இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவை சந்திக்கலாம். Thank you friends. Bye bye.